கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் தேவ ஜனமே, யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் துக்கப்பட்டு கண்ணீரோடும் வியாகுலத்தோடும் அழுது கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கை எல்லாம் முடிந்தது, இனி நான் சாவை நோக்கி இருக்கிறேன், என்னை டாக்டர்கள் உலக மனுஷர்கள் கைவிட்டுட்டாங்க, ஆனால் இனி நான் பிழைப்பது கடினமான காரியம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், எல்லாம் முடிந்த போதும் தேவன் உங்களை தொடங்கி வைப்பார். ஏசாயா 43:19 வசனத்தை வாசிப்போம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும்,
இதோ இப்பொழுதே அது தோன்றும்,
நீங்கள் அதை அறியீர்களா?
நீங்கள் அதை அறிகிறீர்களா?
நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
வழிகளையும் தேவன் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு புதிய காரியங்களை இன்று காலையிலே கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். எல்லாம் முடிந்து போய் அந்த முடிந்து போன வாழ்க்கையை, முடிந்து போன நேரங்களை தொடங்கி வைப்பாராமா. ஒருவேளை டாக்டர்கள் இனி நீ பிழைக்க மாட்ட, ஒருவேளை தொழில் நஷ்டமா இருக்கலாம், ஒருவேளை திருமண தடையா இருக்கலாம், ஒருவேளை வீடு கட்டிட்டு விட்டுருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், மீண்டும் ஆண்டவர் அந்த காரியத்தை கர்த்தர் செய்து கொடுப்பார். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் ஆகட்டும், அநேக கடைசி நிலைமையிலே இழந்து போன போய் மீண்டும் ஆண்டவர் அந்த முடிந்து போன வாழ்க்கையை தொடங்க வைத்தார். ஒரு சம்பவத்தை நம்ம பார்ப்போம். 127 நாடுகளை அரசாண்ட ஆகாஸ்வேர் ராஜா நாட்களிலே யூத ஜனங்களை மேல் பொறாமை கொண்டு ஆமோன் என்ற மந்திரி அந்த யூத ஜனம் முழுவதும் அழிக்கும்படியாக அவன் தீர்மானம் எடுத்தான். மொர்தெகாய் என்ற யூதன் மேல் கொண்ட கோபத்தினால யூத ஜனங்களை அழிக்கும்படியாக வந்தார். என்ன நடந்தது என்று பார்ப்போம். ராஜாட்ட போய் அவர் சொல்றார், இந்த யூத ஜனங்கள் எல்லாம் அநேக பரியாசம் பண்ணுகிறார்கள் என்று தவறான காரியங்கள் சொல்லி ராஜாவிடத்தின் மூலமாக ஒரு சட்டத்தை நிறுவினார். அந்த சட்டம் என்றால் 12ஆம் மாதம் 13ஆம் தேதி சிறியோர்கள் பெரியோர்கள் யாவற்றையுமே ஜனங்களை கொண்டு போட்டு அந்த அவங்களுடைய பண பத்திரத்தை எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆகாச ராஜாக்கு சொல்லப்பட்டார். அந்த ராஜா ஒரு மாத அளவுக்கு தன் ஓய்வு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் போய்விட்டார்.
இந்த சட்டத்தை உடனே தீர்மானத்தைப்பட வேண்டும் என்று அந்த மந்திரியானவர் தன் ஆகாச ராஜாட்ட சொல்லி இந்த தீர்மானத்தை சிறியோர் பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாம் அழித்துப்பட வேண்டும், அவருடைய சொத்து நகை பணம் எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், கொடியமான ஒரு சட்டத்தை அந்த ஆமோன் அவன் உருவாக்கப்பட்டான். அந்த யூத பெண்ணுக்கு அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிகின்றன. இது போய் ராஜாட்ட போய் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதில் சிறியவர்கள் பெரியவர்கள் யாரும் அந்த யூத கோத்திரத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாத்தையும் கொண்டு குமிக்கப்பட வேண்டும் என்று சட்டமும் போட்டு விட்டார்கள். அந்த ராணி ஒரு யூத பெண்ணா இருக்க முடியாக என்ன செய்தார்கள் பார்ப்போம். 3 நாட்கள் குடிக்காமலும் உண்ணாமலும் உபவாசமனே ஜெபித்தார்கள் எஸ்தர் ராணி. எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 16 வசனத்தை வாசிப்போம்.
நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள்.
நீர் போய் கூடி வர செய்து
நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னாள்.
அப்ப ராஜா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருந்தார். ஒரு மாத அளவில் யாரும் என்னை பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தா நான் அவங்க தலையை சரிச்சிடுவேன் என்று சொல்லி ஒரு மந்திரி இடத்துல சொல்லி அவர் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார். அந்த நிலைமையிலே இப்பேற்பட்ட சட்டத்தை கொண்டு வரார். ராணியா இருக்கிற எஸ்தர் 3 நாட்கள் ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே தன் தாதிமாரை கூப்பிட்டு ஜெபித்தவன கர்த்தர் காரியங்களை மாறுதலாக செய்கிறார். என்ன செய்த ஒவ்வொரு ஜெபிக்கிறார். 3 நாட்கள் ஜெபிச்ச உடனே இந்த காரியத்தை போய் அந்த ராஜாட்ட போய் சொல்றார். என்னை ராஜா வெட்டும்படியாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னை கொலை செய்தாலும் பரவாயில்ல, ஆனா இஸ்ரவேல் ஜனங்களே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி ராஜாவை அந்த எஸ்தர் போய் பார்த்தாங்க. பார்த்தோன்னே, இல்லை ராஜா, தவறான போதனை உங்களுக்கு சொல்லிக்கிறோம். ஆமோன் மனிதன், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் நல்ல மனிதர்கள், தவறான பொறாமையிலே உங்களை சொல்லி கொண்டிருக்காங்க சொல்லி இருக்கும் போது அந்த ராஜா மிகுந்து வேதனைப்பட்டார். இந்த ஆகாச ராஜாட்ட போய் எஸ்தர் ராணி அவங்க சொல்றாங்க, இல்லை ஆமோன் அவன் தவறான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறான், இது தவறான காரியம் சொல்லும் போது அப்ப அந்த ராஜா விழித்து கொண்டார். என்ன நடந்து பார்ப்போம். உடனே ராஜாக்கு கோபம் வந்து எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிப்போம்.
ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளைகளின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும் படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது.
காரியங்களை கர்த்தர் மாறுதலாக மாற்றி கொடுத்தார். எப்பேற்பட்ட ஆச்சரியமான காரியம்! ஒருவேளை தன்னுடைய எஸ்தர் தன் தேசத்துக்காக யூத பெண்ணாக இருக்கும்படியாக ஜெபிக்கலைன்னா அத்தனை பேரும் கொன்று குமித்திருப்பார். ஆனால் ராஜாட்ட போய் சொன்ன உடனே, ஜெபித்த உடனே 3 நாட்கள் உபவாசம் பண்ணாங்க எஸ்தர். தன் கணவன்ட்ட சொன்ன உடனே காரியங்களை யார் விரோதமாக நின்னாங்களோ தேவன் அவங்களுக்கு முன்பாக அந்த ஜனங்கள் எல்லாம் ஆமோஸை வெட்டி கொண்டு குமித்தார்கள். கர்த்தருடைய தேவ ஜனமே, எல்லாம் முடிந்த போதும் தேவன் தொடங்கி வைக்கிற கர்த்தர் தான் செய்வார். நீ முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத, தொடக்கமும் அவர் தான், முடிவும் அவர் தான், எல்லாவற்றையுமே கர்த்தர் செய்து கொடுப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில எல்லாரும் கைவிட்டுட்டாங்கப்பா, டாக்டர் கைவிட்டுட்டாங்க, ஆண்டவரே திருமண தடையாயிடுச்சு, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா, வீடு கட்ட முடியல, வாழ்க்கையில எல்லாமே இழந்துட்டேன், இனி டாக்டர் எனக்கு டைம் கொடுத்துட்டாங்க. உலக மனுஷன் உனக்கு டைம் கொடுக்கலாம், உன்னை அழைத்தவர், உன்னை உருவாக்கினது கர்த்தர், அவர் என்றைக்கும் உன்னை மறக்க மாட்டார். முடிந்து போன வாழ்க்கையிலே தேவன் நிச்சயமாக தொடங்கி வைப்பார். நீ கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. நீதிமான் ஒருபோதும் புறம்பே தள்ள மாட்டான். நிச்சயமாகவே முடிந்து போன எல்லாம் முடிஞ்சிருக்கலாம், தேவன் முடிந்து போன வாழ்க்கையை தேவன் தொடங்க வைப்பார். தேவன் புதிய காரியங்களை செய்து சகலத்தையும் இன்றிலிருந்து கர்த்தர் சொல்கிறார், உங்களுக்கு தடைப்பட்டது எல்லாமே நன்மையா தேவன் செய்து கொடுப்பார். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றில்லை, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து உன் காரியங்களை வாய்க்க செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.